நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஜனநாயகன் படத்தை பத்தி ஒரு அப்டேட் கொடுத்திருந்தோம். அந்த அப்டேட் பாத்தீங்கன்னா இப்ப கன்ஃபார்ம் ஆயிருக்கு. அதாவது படம் தேர்தலுக்கு முன்னாடியே ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ என்ன நடந்திருக்கு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். ஜனநாயகன் படத்தோட தயாரிப்பு நிறுவனம் ஒரு அதிரடி முடிவெடுத்திருக்காங்க. அதாவது அவங்க நீதிமன்றத்துல போட்டிருந்த வழக்கை வாபஸ் வாங்குறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க. நம்ம போன வீடியோல சொல்லியிருந்தோம் இப்படி ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு. இப்போ அந்த சம்பவம் நடந்திருக்கு. அபிஷியலா தயாரிப்பு நிறுவனம் அந்த கேஸை வாபஸ் வாங்குறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான அப்டேட் என்ன அப்படின்னா, ஜனநாயகன் படத்தை மறுபடியும் சென்சார் குழுக்கு அனுப்ப போறாங்க. அவங்க படத்தை பார்த்துட்டு இன்னும் என்னென்ன திருத்தங்கள் சொல்றாங்களோ அது எல்லாத்தையுமே மாத்துறதுக்கு படக்குழு தயாரா இருக்காங்க. சோ மேக்சிமம் இந்த படம் பிப்ரவரி மாசம் ரிலீஸ் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. இது வந்து ஒரு சந்தோஷமான செய்தியா இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஜனநாயகன் படத்தோட விநியோகஸ்தர்கள் அதிருப்தியில இருக்காங்க. கேரளால இருக்க டிஸ்ட்ரிபியூட்டர் கொடுத்த பணத்தை திருப்பி கேட்டிருக்காங்க. படத்தோட தயாரிப்பு நிறுவனமும் அவங்க கிட்ட வாங்கின மொத்த பணத்தையுமே செட்டில் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதே மாதிரி தமிழ்நாட்டுல இருக்க விநியோகஸ்தர்கள் படம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் காத்திருக்க முடியல அப்படின்னா அவங்களுக்கும் பணத்தை திருப்பி கொடுக்கறதுக்கு தயாரிப்பு நிறுவனம் தயாரா இருக்காங்க. ஓகே நண்பா, ஜனநாயகன் படத்தோட தயாரிப்பு நிறுவனம் இப்ப கேஸ வாபஸ் வாங்குற முடிவுக்கு வந்திருக்காங்க. இவங்க எடுத்திருக்க முடிவு சரியா இல்லையா அப்படிங்கறத பத்தி கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.